சற்குரு மூட்டைசாமி அவர்களின் பொன்னடி வணங்கி இன்றைய யூடியூப் வீடியோவை உங்களுக்கு தர இருக்கும் பூர்ணிமா என்று ஒரு வியக்கத்தக்க ஒரு வியாதியை சுவாமி அவர்களை பார்க்காத ஒரு அன்பர், சுவாமி அவர்களை நேரில் பார்த்ததில்லை, ஆனால் சாமி அவர்களை பற்றி தெரிந்து வைத்திருந்தவர், சுவாமி அவர்களை அனுதினமும் தனது வீட்டில் வணங்குபவர், சுவாமி அவர்களின் ஒரு படத்தை கொண்டு வீட்டில் தினமும் அவரை வணங்குபவர். அவரது கோரிக்கை ஒன்றை சாமி நிறைவேற்றிய அதிசயத்தை பற்றி நாம் இன்று பார்க்கலாம். அதாவது அந்த திருவாசகத்தில் எம்பெருமான் சிவனாரை பற்றி நமது மணிவாசக மாணிக்க வாசக பெருமான் முன்னை என்னுடை வல்வினை போயிட முக்கன் அது உடை எந்தை தன்னை யாவரும் அறிவதற்கு அரியவன் எளியவன் அடியார்க்கு பொன்னை வென்றது ஒரு புரிசடை முடிதனில் இளமதி அது வைத்த அன்னையாண்டு தன் அடியாரில் கூட்டி அதிசயம் கண்டாமே என்று சொல்வார். அதாவது மூன்று கண்ணுடைய எனது அப்பனாகிய சிவபெருமான் தன்னேரில்லா தலைவன், யாரும் அறியனாத ஒரு ஈசன், அடியார்க்கு எளியவன், பொன்னின் ஒளியினும் மேம்பட்ட ஒளி பொருந்திய திருச்சடையில் பிறையணிந்த அன்னை அணையவன், என்னை ஆட்கொண்டருளி எனது பல வினைகள் அகன்று ஒளியும்படி செய்து தனது அடியாருள் சேர்ப்பித்த அதிசயத்தை என்னவென்று கூறுவது அவனை பாடி பரவுவோமே என்கிறார். அதாவது இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னா, சிவபெருமான் இடபாகமதை சக்திக்கு கொடுத்தார். தனது உடலில் ஒரு பாகத்தை சக்திக்கு கொடுத்தவர், சரி பாகத்தை, ஒரு பாகத்தை இல்லை சரி பாகத்தை. அப்ப பொன்னின் ஒளியினும் மேம்பட்ட ஒளி பொருந்திய திருச்சடையில் பிறையணிந்து அன்னை அணையவன். அப்ப திருச்சடையில ஒரு அன்னைக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கார், அது கங்காதேவிக்கு. பிறையணிந்த திருச்சடையில் கங்கையை தலையில் கொண்டவான்னு தானே பாடுறாங்க. கங்கையை தலையில் கொண்டவா, இடமதில் பார்வதியை கொண்டவா, அப்படிதான் அந்த பாட்டு. அப்ப அந்த அன்னையருக்கு சரி சமபாகத்தை கொடுக்கும் அந்த இறைவனானவர் கங்கை என்ற ஒரு பிற பிறவியாக பிறந்த அந்த அன்னையின் வடிவையும் தலைமுடியிலே அடக்கி ஆட்கொண்டார். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமான் நமது அன்பர் சுவாமி அவர்களை இப்போ நாம் சிவனை சாமியாகத்தான் பார்க்கிறோம். சாமியே சிவன் என்பதே உண்மை. அந்த சிவனாகிய நமது குருநாதர் மூட்டைசாமியை பார்க்காத அன்பர் ஒருவருக்கு நடக்கப் போகின்ற துன்பத்திலிருந்து அதனை நடக்க விடாமல் காப்பாற்றிய அந்த தன்மை, அதாவது என்ன சொல்றது, இதை அதாவது என்னை ஆட்கொண்டருளி எனது பல வினைகள் அகன்று ஒழியும்படி, பல்வேறு வினைகள் செய்து இந்த பிறப்பு எடுத்திருக்கேன், அதெல்லாம் ஒழியும்படி என்னை அந்த திருக்கூட்ட அடியார்கள் ஒருத்தராக சேர்த்த அந்த குருநாதருக்கு வணக்கம்னு அந்த அன்பர் சொல்ற மாதிரி ஆக்கிட்டார். அதாவது அவர் உடல்நிலை கொஞ்சம் மோசமாக பாதிக்கப்பட்டது, அந்த அன்பருடைய உடல்நிலை. அவர் சொந்த ஊர் திருச்சி. அந்த திருச்சிக்கு அருகே உறையூரை சேர்ந்தவர். இது நடந்தது ரெண்டாயிரத்தி மூணு. அவருக்கு உணவு செரிமானம் ஆகவில்லை ஒன்று பிரச்சனை வந்தது. எனது நல்ல நண்பரும் கூட. அப்பொழுது நான் சொல்வேன், நான் உங்களை பலமுறை மூட்டை சாமியை பார்க்க கூப்பிட்டு கொண்டே இருக்கிறேன், நீங்கள் வருவதே இல்லை. நான் அவரை எப்பொழுதும் நமது திருச்சி ஜங்ஷன் ஏரியாவில் உள்ள புத்தக கடைகள் தான் பார்ப்பேன். அன்றும் அவர் வந்திருந்தார். அப்பொழுது சிறிது சுவாதீனம் இல்லாமல், அதாவது உடல் சுவாதீனம் இல்லாமல் இருந்தார். அதனால் அவரை பார்த்து கேட்டேன். அவரது பெயர் அழகர்சாமி. என்ன அழகர்சாமி, என்ன என்ன டயர்டாக இருக்கீங்க, என்னண்ணே உடம்பு சரியில்லையான்னு கேட்டேன். ஆமாண்ணே சுந்தரனே, கொஞ்சம் உடம்பு சரியில்லைண்ணே, சாப்பிட்றதெல்லாம் செரிக்க மாட்டேங்குதுண்ணே. அப்படியா, என்ன இப்படி சொல்கிறீங்க அசால்ட்டா? டாக்டர்கிட்ட போனீங்களா? அக்காட்ட சொன்னீங்களா? டாக்டர்கிட்ட போனீங்களா? அக்காவுக்கு தெரியும், நாங்களும் என்னென்னமோ தமிழ் வைத்தியம் சித்த வைத்தியம்லாம் பண்ணி பார்க்குறோம், ஒன்றும் சரியாக வரலண்ணே. ஏனே உணவு செரிக்காமல் இருந்தால் அது ஏதாவது கல்லீரல் சம்மந்தப்பட்ட கோளாறாக இருக்க போதுண்ணே, தயவுசெய்து டாக்டர்கிட்ட பார்த்துருக்கணே, நம்ம காவேரி மருத்துவமனைக்கு வேணால் போவோம்ண்ணே. அது ஒரு நல்ல மருத்துவமனை மாதிரி தெரியலையே எனக்குன்னாரு. இல்லைண்ணே அப்படிலாம் இல்லைண்ணே, ஒரு சில பேருக்கு அது சரியில்லாமல் போகும், நல்லா செக்கப் பண்ணுவாங்க, வாங்க போவோம்னு. அப்புறம் அவங்க வீட்டம்மாவுக்கு ஃபோன் பண்ணார், அப்புறம் பையனுக்கு ஃபோன் பண்ணார். அவருக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு, ரெண்டு பேரும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. பையன் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறான் திருச்சியில், பொண்ணு வந்து இது படிக்கிறா, டாக்டர் படிக்கிறா. அதாவது பொண்ணு தான் மூத்தவ, அவள் மதுரையில் டாக்டர் படிக்கிறா. அப்போ அந்த மாதிரி பையன் திருச்சியில் படிக்கிறனால பையனுக்கும் ஃபோன் பண்ணி, அம்மா ஒய்ஃபுக்கும் ஃபோன் பண்ணி, அவங்க அம்மா கூட இருக்காங்க, அப்பா இல்லை, விவரத்தை சொல்லி இந்த மாதிரி சுந்தரனே வந்திருக்காரு, அவர் சத்தம் போடுறாரு, வாமிட் எடுக்கிறீங்க, செரிமானம் ஆக மாட்டேங்குது, இப்படி நாலஞ்சு தடவை சொல்லிட்டீங்க, டாக்டர்கிட்ட அவசியம் போகணும், காவேரி மருத்துவமனைக்கு போகலாங்கிறாரு. அண்ணன் சொன்னால் கரெக்டாக இருக்கும்ல, நீ வர்றியா, நேராக காவேரி மருத்துவமனைக்கு வந்துடுறியா, உன் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னா அந்த அம்மா அவங்க ஒய்ஃப் என்ன சொல்லுது, என் அக்கௌண்ட்டில் ஒரு இருபதனாயிரம் ரூபா இருக்குங்க, சரி ஒரு ஐயாயிரம் ரூபா வச்சுட்டு பாஞ்சாயிரம் ரூபா எடுத்துக்கிட்டு வா, அவங்க எவ்வளோ பில் போடுறான்னு தெரில, எங்கிட்ட ஏடிஎம் வேறு இருக்குது, எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்ல, அப்போ சாரி ஏடிஎம் இல்லை, அது ஏடிஎம் வராத பீரியடு, சாரி. அதாவது உன் அக்கௌண்ட்டில் பதினஞ்சாயிரரூவா இருக்குது எடுத்துக்கலாம், என் அக்கௌண்ட்டில் வேறு கொஞ்சம் பணம் இருக்குது, ஒரு இருபது இருபத்தி ரெண்டாயிரரூவா இருக்கும், பார்ப்போம், நம்ம இப்போ டெஸ்ட்டு தானே பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அவர் என்னோட கிளம்பி, நாங்கள் டவுன் பஸ் ஏறி தான் போகிறோம். அவர் வண்டியிலையும் வரல, இந்த வயிறு வலிக்கிறதுனால வாமிட் எடுக்கிறதுனால வண்டியிலையும் வரல, பஸ்ஸில் தான் வந்திருந்தார். டவுன் பஸ் ஏறி காவேரி மருத்துவமனைக்கு போய் இறங்கிட்டோம். ஒய்ஃபும் அங்கே வந்து இறங்கிட்டாங்க, கூட பையனும் வந்துட்டான். பையன் கையில் ஒரு நாலாயிரரூவா இருந்திருக்கும் போல். பதினஞ்சு நாளும் பத்தொம்பதாயிரரூவா. இப்போ டாக்டர்கிட்ட ஓபியில் அட்மிஷன் போட்டு அந்த வயிற்று பகுதிக்கு பார்க்கக்கூடிய டாக்டர்கிட்ட நாங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்குகிறோம். நாங்கள் போகும்போதே மணி பன்னெண்டரை ஆச்சு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, டாக்டர்ஸ் எல்லாம் ஒரு மணிக்கு சாப்பிட போயிடுவாங்க, நாங்கள் உங்களுக்கு டோக்கன் தர்றோம், நீங்கள் மதியம் நாலரை மணிக்கு மேலே தான் பார்க்க முடியும். சரிங்க, வெயிட் பண்ணி பார்க்குறோம். அப்புறம் வெயிட் பண்ணோம். நாலே முக்காலுக்கு எங்களை கூப்பிட்டாங்க இவரை. அப்போ டாக்டர் வந்து ஒவ்வொன்றுக்காக எழுதி கொடுக்குறாரு. கல்லீரல் டெஸ்ட், அந்த அப்டமன் டெஸ்ட்டுக்கு ஃபுல்லாக, அப்புறம் ப்ளட் டெஸ்ட்டு, யூரியா எல்லாம் எல்லாம் செக்கப் செய்யப்படுது, கிரியாட்டின் கிட்னி சம்மந்தப்பட்டது எல்லாம் செக்கப் செய்யப்படுது. இப்போ மோஷன்லாம் ஒழுங்காக போகுது, இவருக்கு யூரின்லாம் ஒழுங்காக போகுது. என்னங்கிறது ஒன்றும் எங்களுக்கு புரியலை. ப்ளட் டெஸ்ட் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட நாலே முக்கால் அஞ்சு மணிக்கு எல்லாம் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் எட்டு மணிக்கு தான் எங்களை கூப்பிட்டாங்க. நானும் கூட இருக்கேன். எட்டு மணிக்கு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டவங்க, சார் இந்த டெஸ்ட்டு வந்து உங்கள் கல்லீரலில் வந்து ப்ளட் டெஸ்ட்டு படி புற்றுநோய் ஏற்பட்டிருக்கு சார், கல்லீரலுடைய காவாசி பகுதியை அந்த புற்றுநோய் தொற்றுருச்சு சார், நீங்கள் கவனிக்கவே இல்லையா, நீங்கள் புற்றுநோய் டாக்டர்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லி திரும்ப அங்கனக்குள்ளே அங்கே அவங்க டாக்டர்கிட்டே அவங்க கிளினிக்கில் புற்றுநோய் அந்த பிரிவுக்கு எழுதி தர்றாங்க. அப்புறம் புற்றுநோய் டாக்டரை போய் எட்டரை மணிக்கு பார்க்குறோம். ஒம்பது மணிக்கு மூடிடுவாங்க போல் ஓபி. ஆனாலும் அவர் பார்க்குறாரு. பார்த்துக்கிட்டு திரும்ப அவர் சில செக்கப்லாம் எழுதி கொடுத்து ஒன்பதே முக்கால் எங்களை விடும்போது புற்றுநோய் வந்து இப்போ மூணாவது ஸ்டேஜில் இருக்குங்கிறாரு. ஒன்றுமே புரியலை எங்களுக்கு. அவங்க வீட்டம்மா அழுகிறாங்க, பையன் அழுகிறான், பொண்ணுக்கு தகவல் தெரிவிக்கப்படுது, பொண்ணு அழுகிறா. என்ன செய்யறது, அழுது என்ன பண்ணுறது? புற்றுநோயை விட்டுட்டாங்க, மூணாவது ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. இது என்னமோ நாலு ஸ்டேஜு அஞ்சு ஸ்டேஜோன்னு சொன்னார் டாக்டரு. இப்போ மூணாவது ஸ்டேஜுக்கு போயிடுச்சு, நீ நாலாவது ஸ்டேஜ் அஞ்சாவது ஸ்டேஜ், செரிமானம் ஆகலை. இனி இந்த கிட்னியும் வந்து ஏங்கிறதுக்கு கொஞ்சம் மறுக்க ஆரம்பிக்குமா பின்னாடி. அதெல்லாம் டாக்டர் சொல்லிட்டாரு, பயமுறுத்தலை, ஆனால் சொல்லிட்டாரு. ஆனால் இதை குணப்படுத்தலாம், பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் அதுக்கு இவ்வளோ செலவாகும் அப்படின்னாரு இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு. அவர் சொன்ன செலவை கேட்டால் எனக்கு மயக்கம் வந்துருச்சு. ஏன்னா அவர் சொன்னது பன்னெண்டு லட்சம் ரூபா. கல்லீரலை கம்ப்ளீட்டாக கட் பண்ணி ஒத்துக்கொள்ளக்கூடிய கல்லீரல் பார்ட் யாராவது கொடுத்தா அதை வைக்கணுமா? அது யார் கொடுப்பா கல்லீரலை? மனைவி நான் கொடுக்குறேங்குது, அதெல்லாம் டெஸ்ட் பண்ணி தான் சொல்லணுங்கிறாரு. திரும்ப நீங்கள் நாளைக்கு வாங்கன்ட்டாரு. எல்லாம் அழுது புலம்பி தவிச்சு அவங்க அவங்க என்ன செய்ய தெரியாமல் எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டான் அவர் வீட்டுக்கு. நானும் அவர் வீட்டுக்கு போயிட்டேன். நான் வசூலுக்கு போயிருக்கேன். நான் அப்போ புத்தக வியாபாரம் மும்முரமாக பார்த்துக்கிட்டு இருந்த டைம். கண்ணதாசன் புஸ்தகம், கல்கியினுடைய பொன்னியின் செல்வன், சாண்டில்யனுடைய பார்த்திபன் கனவு, இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் விற்பனை பண்ணி அதில் கிடைக்கக்கூடிய கமிஷனில் என் தொழிலை நடத்திக்கிட்டு இருக்கேன். அதாவது நான் கல்யாணமெல்லாம் அப்போ ஆகலை, அந்த ரெண்டாயிரத்தி மூணில் அந்த கமிஷனில் தொழில் நடத்திக்கிட்டு இருக்கேன். அந்த நவரத்ன வியாபாரமும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், வைர வியாபாரமும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இரண்டு தொழில்கள் எனக்கு எப்போவுமே. பிரிண்டிங் அதுவும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் திருச்சியில் புத்தகம் போட போகும்போது தான் இவர் எனக்கு முத முதல்ல அறிமுகமாகி நட்பு ஆகி ஃப்ரெண்டானார். அதே மாதிரி புத்தகங்கள்லாம் தான் பார்ப்பேன், அதே மாதிரி பார்த்தேன். திரும்ப அவர் வீட்டுக்கே போயிட்டேன். நான் கையில் கொண்ட அந்த புத்தகமெல்லாம் போட்டேன் கடையில், ஜங்ஷன் கடையில் போட்டேன். என் புத்தகம் உடனே விற்றுரும், நாலு கடைக்கு போட்டோடனே விற்று போயிடும், உடனே ரெடி கேஷ் தான். அங்கே பதிப்பகத்தில் போய் வாங்கினா இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு, எங்கிட்ட வாங்கினா இருபது பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் கமிஷனில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எல்லாம் போட்டுட்டு பணம்லாம் வாங்கிட்டு தான் இவரோட டாக்டர் கிளினிக்கெல்லாம் போனோம். அப்புறம் என் கையில் ஒரு எழுபத்தெட்டாயிரம் ரூபா வசூல் பணம் இருந்துச்சு. அப்புறம் நான் சொன்னேன், என் பணத்தை கூட நான் கொடுக்குறேனே, நீங்கள் இதை வச்சுக்கோங்க அப்படின்னு. இல்லை இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் போய் நைட்டு போய் உங்கள் வீட்டில் யாருக்கும் சாப்பிட மனசில்லை, இருந்தாலும் உங்கள் வீட்டம்மா தோசை ஊற்றி கொடுத்து அரை குறையாக சாப்பிட்றோம். இவர் இட்லி, இவருக்கு இட்லி கொடுக்கப்படுது, ரெண்டு இட்லி மட்டும் சாப்பிட்றாரு. அழுது புலம்புறாங்க. நான் அப்போவும் இவர் சொல்கிறாரு, அண்ணன் சொன்ன மாதிரி நான் மூட்டைசாமியை தான் நம்புகிறேன், நான் அவரை நேரில் பார்க்கல தவிர நான் முழுசாக அவரை அவரை நம்புகிறேன், அதனால் இந்த பிரச்சனையும் அவரே தீர்த்து வைப்பாருன்னு நான் முழு நம்பிக்கை கொள்கிறேன். நான் சொன்னேன், கரெக்டுனே, என் குருநாதரை நீங்கள் பிடிச்சிட்டீங்கன்னா வேறு யாரையும் பிடிக்க வேண்டாம். சரி, குருநாதர் எங்கே இருக்காருன்னு கேட்டு சொல்லுவோம்னே அப்படின்ட்டு நான் வந்து சங்கரன்கோயிலில் இருந்த வேலுவுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஏன்னா நான் அப்போ சங்கரன்கோயிலில் இல்லை, கோயில் திருப்பணிகளை முடிச்சுட்டு நான் வெளியேறிட்டேன். சித்தராஜ சாமியோடு ஏற்பட்ட ஒரு மன பி பிசகு காரணமாக வெளியேறிட்டேன். நான் வந்து மதுரையில் இருந்து தான் வியாபாரம் பார்க்குறேன். அப்புறம் நேராக அங்கே சங்கரன் கோயிலில் ராஜேந்திர சாமிக்கு அந்த நிர்வாகம் அந்த வேலுலாம் அங்கே தான் இருக்கேன். அப்போ நான் வேலுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ராஜேந்திர சாமி நிர்வாகம் வரல, அப்போ வேலு இருக்கான், வேலுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரிப்பா இந்த மாதிரி பிரச்சனை, இது வந்து இப்போ நம்ம சித்தராஜ சாமிகிட்ட கூட்டி வர்றதை விட நான் நம்ம பழனி மூட்டை கூட்டி போயிடலாம்னு நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்டேன். அண்ணே உங்கள் கணிப்பு என்றைக்குமே கரெக்டாக இருக்குண்ணே, நீங்கள் பழனிக்கே கூட்டி போயிருங்கண்ணே அப்படின்னு சொல்ல. சரின்ட்டு அப்புறம் மேலும் இன்னொரு நண்பர், அவர் பேர் சொல்ல நான் விரும்பலை, ஆனால் அவர் தன்னுடைய பேர் சொல்லக்கூடாதுன்னு இருக்கார். அந்த நண்பருக்கு ஃபோன் பண்ணி, ஏப்பா சாமியை நேற்று பார்க்க போனீங்க, சாமி எங்கள் ஆர்ட்ஸ் காலேஜில் தான் இருக்காரா அப்படின்னு கேட்டேன். ஆமாண்ணே ஆர்ட்ஸ் காலேஜெலாம் இருக்கார். இல்லை நாளைக்கு ஒரு கொஞ்சம் உடம்பு முடியாதவர் நம்ம நண்பர் திருச்சிக்காரரு, அவரை கூட்டி போகணும், அதுக்கு தான் உங்கள்கிட்ட கேட்டேன். இல்லைண்ணே நல்லா போகலாமே, சாமி அங்கே தானே இருக்கார், எங்கனே போக போகிறாரு சாமி, எப்போ அங்கே தான் இருப்பார். சரி ரைட்டு, நான் நாளைக்கு கிளம்புறேன்ப்பா அப்படின்ட்டு இவர்கிட்ட உடனே, அப்பா நண்பர்கிட்ட உடனே நாளைக்கு போயிடுவோம்னே, நம்ம ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நாளைக்கு போயிடுவோம், காலையில் வெள்ளனா கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி அதிகாலையில் வெள்ளனா நாங்கள் அந்த திண்டுக்கல் வழி, அதாவது இது என்ன சொல்கிறது அப்படின்னா மணப்பாறை வழியாக போகிற வண்டி பழனிக்கு போயிடுறோம். போய் ஆர்ட்ஸ் காலேஜ் வர்றோம். சாமி ஆர்ட்ஸ் காலேஜில் இல்லைங்க. அப்புறம் சாமிக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எய்தாப்பில் உள்ள கடைகள், ஆர்ட்ஸ் காலேஜுக்கு வெளியே உள்ள கடை, சாமி போகிற ரெகுலரான இடமெல்லாம் கேட்குறான். சாமி இல்லை, சாமி எங்கே போயிட்டார் தெரில, சாமி எங்கே போயிட்டார் தெரில, சாமி எங்கே போயிட்டார் தெரில. இதே தான் பதில். கணக்கம்பட்டிக்கு வர்றோம், கணக்கம்பட்டிலையும் அதே பதில், மோகன் தோட்டத்துக்கும் அதே பதில், ஜக்கம்மா கோயிலுக்கும் அதே பதில், இடும்பன் மலைக்கும் அதே பதில், கோம்பக்காடுக்கும் அதே பதில், ஆராயி வீட்டு திண்ணைக்கும் அதே பதில். சரி, மதுரை வரைக்கும் வந்துட்டாரோ ஒருவர் நமக்கு தெரியாமன்னா மதுரையிலையும் வரல. அவர் மதுரையில் அப்போ ஒரு இடத்துக்கு வந்துக்கிட்டு இருப்பார். நம்ம சமாஜம் இல்லை, இன்னொரு இடம், அங்கேயும் வரல. பொள்ளாச்சி சாலையில் இருப்பாரான்னு தே தேடி போனோம். பொள்ளாச்சி வரையும் தேடி போயிட்டான் கார் எடுத்துக்கிட்டு, அங்கேயும் வரல பொள்ளாச்சி சாலை வரையும். என்னடா இது நம்மளை இப்படி அலக்களிக்கிறாரு குருநாதா, நீயே துணைன்னு. அண்ணே ஒன்றும் கவலைப்படாதீங்கண்ணே, சாமி இருக்கிற இடம் நமக்கு தெரியுமில்லண்ணே, அவர் உட்காந்துருக்கிறாடா, அந்த பாறையை தொட்டு கும்பிட்டு வருவோம்னே அப்படின்னு நான் அவருக்கு தைரியம் சொல்லி அவரை கூட்டி போகிறேன். அவரும் அதனால் பயப்படல, வந்தார். ஆர்ட்ஸ் காலேஜில் சாமி ஒரு பாலம் மாதிரி இருக்கும், அதில் படுப்பார். அதை தொட்டு கும்பிட்டு அதில் கொஞ்சம் சுண்ணாம்பு விபூதியெல்லாம் இருக்குது, அதை எடுத்து பூஜிட்டு, குருநாதா நீங்கள் தான் துணை, இந்த கல்லீரல் புற்றுநோய் எந்த விதமான வைத்தியமும் பண்ணாமல் குணப்படுத்தணும் குருநாதா, நீங்கள் தான் துணை குருநாதா குருநாதா குருநாதான்னு அவர் மன்றாடி மனமுருகி வேண்டாரு. கல்யாணம் பண்ண இருக்க புள்ள, பையன் படிக்கிற பையன், அந்த பிள்ளையும் படிச்சுக்கிட்டு இருக்கு, அது மெடிக்கல் வந்து தேர்ட் இயர் படிக்குது, இந்த பையன் இன்ஜினியரிங் ஃபஸ்ட் இயர் படிக்கிறான், என்ன பண்ணுறது பாவம். இவர் வந்து இவருக்கு வந்து இந்த electronic electrical sorry electronical electrical பொருள் ஏஜென்ட்டு. அவர் அந்த பொருள்கள்லாம் வாங்கி விற்கிறவர், சிட்டி எலக்ட்ரானிக்கல் எலக்ட்ரிக்கலுக்கெல்லாம் சப்ளை பண்ணுறவர். அப்புறம் இவரும் ஒரு குறிப்பிட்ட அளவு வருமானம் உள்ள ஒரு மாதத்துக்கு ஒரு அறுபதாயிரம் ஐம்பதாயிரம் வருமானம் உள்ளவர். இவரும் வேண்டிக்கிட்டு எல்லாம் குருநாதா நீயே துணைன்ட்டு வேண்டிக்கிட்டு நாங்கள் வந்துட்டோங்க. வந்து பழனி பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். திரும்பவும் நாங்கள் மணப்பாறை வண்டி ஏற, அப்போ ஒரு வயசான ஒரு முதியவருங்க, ரொம்ப வயசாளி, ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு இருக்கும். ஏப்பா ஏப்பா இந்த இதுக்கு போகிற டவுன் பஸ், ஒட்டன்சத்திரம் போகிற டவுன் பஸ் எங்கே நிற்கிது கொஞ்சம் பார்த்து சொல்லுவேன் அப்படின்னு அந்த என் நண்பரை பார்த்து சொல்ல, அவர் சொன்னார், ஐயா இது வந்து ரூட்டு வண்டி ஐயா, இது எல்லாம் வெளியூர் போகிற வண்டி, அந்தா நிற்கிது பாரு, அதான் டவுன் பஸ் ஏரியா, நான் உங்களை கொண்டாந்து விடவா ஐயா? வாத்தா மகராசா வாப்பா, உனக்கு என்னன்னாலும் நீ மகராசனா இருப்பப்பா, ஆ உன் பிரச்சனை ஃபுல்லாக தீர்ந்து போயிரும்பா, நான் சொல்கிறேன்ப்பா நம்பு, உன் பிரச்சனை ஃபுல்லாக தீர்ந்து போயிடும், என்னைய கொண்டாந்து விட்டுருக்கிறாரு. அப்போ நானும் சொல்லுவேன், வாங்க சாமி நானும் வர்றேன் கூட வர்றேன்னு. நீ துணைக்கு வந்தவனாப்பா, சரி சரி வா வா வா, ரெண்டு பேரும் அப்போ என்னைய கொண்டாந்து விடுறீங்க, வாங்க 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 போ அப்படிங்க. நேரா ஒட்டன்சத்திரம் பஸ்ஸுக்கு போய் டவுன் பஸ்ஸில் போய் ஐயாவை ஏற்றி விட்டு, ஐயா ஏதாவது டீ காபி சாப்பிட்றீங்களா, இஞ்சி டீ கிடைக்குமா அப்படின்னு கேட்க, எனக்கு ஒரு சட்டுன்னு ஒரு பொறி தட்டுனுச்சு. இந்த இஞ்சி டீ கேட்குறவரு சாமி தான், என்ன இவர் இஞ்சி டீ கேட்குறாருன்ட்டு அப்படியே அங்கே பஸ் ஸ்டாண்டை தொலாவணும். ஒருத்தர் இஞ்சி டீ வச்சு சைக்கிளில் விற்றுக்கிட்டு இருந்தான். அப்புறம் இஞ்சி டீயை வாங்கி இவருக்கு கொடுத்தோம். இவர் போயில போட்டுக்கிட்டு இருந்தார். துப்பிவிட்டு இஞ்சி டீயை குடித்தார். என்ன கட்டமாக இருக்குப்பா, நல்லா இருக்கு. ஏப்பா என் நண்பரை பார்த்து, ஏப்பா என்ன பிரச்சனைனாலும் ஏன் கண் கலங்குற, கலங்காதப்பா, இந்தா இந்த கீரை ஏதோ ஒரு பச்சளை மாதிரி இருந்துச்சுங்க, ஒரு கட்டு. அவர் பைக்குலேருந்து தான் எடுத்தார். கையில் ஒரு பை வச்சுருந்தார், ஒரு வெள்ளை கலர் அழுக்கு கலர் பை, அதுலேருந்து எடுத்தார். இதை நாளைக்கு காலையில் பல்ல விளக்கிவிட்டு மிக்சியில், மிக்சி இருக்குல்ல வீட்டில், அதை போட்டு அடித்து வெறும் வயிற்றுல குடிச்சிரு, இதை மூணு பகுதியாக பிரிச்சுக்க, மூணு நாளைக்கு குடிப்பா சரியா. அப்புறம் நீ போகிற அந்த மெடிக்கல் மெடிக்கலா சாமி, அதாப்பா ஒரு ஆஸ்பத்திரி போ, இந்த மாதிரி கூட்டி போனான்ல அந்த ஆஸ்பத்திரிக்கு போய் செக்கப் பண்ணி பாருப்பா அப்படின்ட்டு அவர் வாட்டுக்கு பஸ்ஸு கிளம்பிருச்சு. நாங்களே இறங்கிட்டோம். இவர் என்கிட்ட கேட்டார், என்னங்க இது யாரோ ஒருத்தர் வயசானவருக்கு உதவி பண்ணோம், அவர் என்னமோ ஒரு பச்சளை மாதிரி தர்றாரு. நான் சொன்னேன், இல்லை இது வந்து எனக்கு மூட்டைசாமி மாதிரி தான், நம்ம குருநாதர் மாதிரி தான் தெரியுது, அதனால் நம்ம நம்பிக்கை கொண்டு நம்ம குருநாதர் தான் நமக்கு பச்சளை கொடுத்துருக்காரு, நம்ம காணம் காணோம்னு தேடணும், அவர் தான் வயது முதிர்ந்த முதியோர் வடிவில் வந்திருக்காரு, இதை நம்புங்க, நம்பிக்கையை நம்ம சோதனை பண்ணி பார்க்கக்கூடாது, குருநாதரா இல்லையாங்களா, பச்சளையை நம்ம குடிப்போம் நம்பிக்கையோடு, வாங்க நம்ம திருச்சி போவோம்ட்டு திருச்சி வந்துட்டோம். வந்து அவர் மனைவிட்ட விவரங்கள்லாம் சொல்லிவிட்டு நான் ஊருக்கு கிளம்பிட்டேன். ஏன்னா நான் மதுரையில் இருக்கிறதுனால என்னைய தேடி தேடி ஆள் வருங்கிறதுனால ஊருக்கு கிளம்பிட்டேன். அப்புறம் அவர் அதே மாதிரி மறுநாள் காலையில் எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு குருநாதருக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டு இந்த பச்சளையை வச்சு எல்லா வியாதிக்கும் தீரணும் சாமி கும்பிட்டு குடிங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி மூணு பாகமாக பிரிச்சுட்டு அதை எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனார் செல்ஃபோனில். இந்த கரெக்டாக பிரித்தது சரியான்னு கேட்டார். சரிதாங்க அப்படின்னு. இதுபடி நான் இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி குடிச்சிட்றேன், ஆனால் இந்த வேர்கீரெலாம் இருக்குது அதோட எல்லாத்துலையும் போட்டு அடித்து குடிக்க அப்படின்னு அடித்து குடிச்சிட்டார். முத நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள். இப்போ இவருக்கு நாலாவது நாள் இவர் சாப்பிட்ற பொருள் இவருக்கு செரிமானம் ஆகுது, வாமிட்டு வரல, டிசென்ட்ரி ஆகலை. இப்போ இந்த காவேரி மருத்துவமனையில் மறுநாளே வர சொன்னாங்க இல்லையா, இப்போ நாலாவது நாள் விட்டுட்டு அஞ்சாவது நாள் போகிறாங்க. நல்லா சாப்பிட்றாரு. அஞ்சாவது நாள் போகிறாங்க. போகும்போது இந்த ஏற்கனவே எடுத்த டெஸ்ட்லாம் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. நான் போகலை, நான் மதுரையில் தான் இருக்கேன். போனால் அங்கே ஏங்க என்னங்க இவ்வளோ லேட்டாக வர்றீங்க, எவ்வளோ சீரியஸ் கண்டிஷனில் இருக்குது தெரியுமா, சரி திரும்ப ஒரு தடவை ப்ளட் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு ப்ளட் டெஸ்ட் எடுக்கிறாங்க. ப்ளட் டெஸ்ட்டு பார்த்த டாக்டரு ஆச்சரியப்படுறார். கேன்சருக்கான அறிகுறி அந்த ப்ளட் டெஸ்ட்டில் இல்லை. அடுத்து வேறு ஒரு டெஸ்ட் எடுத்திருப்பாங்க போல், கேன்சருக்கு டைரக்டான டெஸ்ட்டு. கேன்சருக்கான பர்சன்டேஜே அதில் இல்லை. அப்போ டாக்டரு என்னையா மூணு நாளைக்கு முன்னாடி நீங்கள் வந்தீங்க, இன்னொருத்தர் கூட்டி வந்தார், பார்த்தான் செஞ்சான், அது வந்து தேர்ட் ஸ்டேஜில் சொன்னோம், கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் பரவி இருந்துச்சு. இப்போ உங்கள் கல்லீரல் நல்லா இருக்கே, ஸ்கேன் பண்ணி படமும் எடுத்துருவோம்னு எடுத்தால் அதுவும் நல்லா இருக்கு, கல்லீரல் சூப்பராக இருக்கு, கிட்னி நல்லா இருக்கு. டாக்டருக்கே பெருத்த ஆச்சரியம். மொத்த செலவு ஒரு இருபதாயிரம் ரூபா தான் வந்துச்சு இந்த டெஸ்ட்டுக்கெல்லாம். அன்னைக்கு பண்ணது இன்னைக்கு பண்ணது எல்லாம் அவர் சொன்னார். கடைசியில் டாக்டர் சொல்லிட்டார், உங்களுக்கு கேன்சரே இல்லைங்க, எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. நாலு நாளைக்கு முன்னாடி வரும்போது எண்பது பர்சன்ட் கேன்சரோட கல்லீரல் கேன்சரோட வந்தீங்க, இப்போ எப்படி இல்லாமல் போகும், இது இடையில எங்கெங்கே போனீங்க சொல்லுங்கன்னு. அவர் உடனே இந்த அன்னைக்கு கூட்டு வந்த நண்பர் வந்து அவர் குருநாதர், ஏன்னா நானும் அவர் தான் குருநாதர் நினைக்கிறேன், பழனி கணக்கம்பட்டி மூட்டைசாமின்னு சொல்கிறது, அவர் ஆர்ட்ஸ் காலேஜில் இருப்பார். அங்கே போனோம், அவரை பார்க்க முடியலங்க. அப்புறம் ஒரு முதியவர் ஒரு பஸ்ஸில் டவுன் பஸ்ஸில் கொண்டு உட்கார வச்சு அவர் ஒரு பச்சளை மாதிரி கொடுத்தாரு, அரைச்சி குடிக்க சொன்னாருங்க. நான் அவர் மூட்டைசாமி தாண்டி என் நண்பர் சொன்னார் சுந்தரம். நான் அதே மாதிரி நானும் நம்பிக்கையை கொண்டு அரைச்சி குடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ உங்கள்கிட்ட வர்றேன். அடாடா அடாடாடா, எவ்வளோ பெரிய அதிசயம், எயிட்டி பர்சன்ட் பிறகு இந்த கேன்சர் கல்லீரல் சும்மா அப்படியே அழுவா மாதிரி இருக்கேங்க, அழுவா மாதிரி அப்படின்னு டாக்டர் சொல்லி ஆச்சரியப்பட்டுட்டு, தப்பிச்சிங்க போங்க, நீ ஏழு லட்சம் பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம்லாம் செலவு இல்லை, நீங்கள் வாடு சாதாரணமாக எப்போ எல்லாம் சாப்பிட்லாம்னா. மனைவிக்கு ஆச்சரியம், மகளுக்கு ஆச்சரியம், மகனுக்கு ஆச்சரியம், மகளும் வந்திருந்தா டாக்டர் படிக்கிற மகளும், எல்லாருக்கும் ஆச்சரியம். எல்லாரும் சந்தோஷமாக கிளம்பி எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு, அண்ணே மூட்டைசாமியை பார்க்க போகிறோம்னே நீங்களும் வந்திருக்கணேன்னாங்க. நான் மதுரையிலேருந்து கிளம்பி மூட்டைசாமியை பார்க்க போகிறேன், அவங்க திருச்சியிலேருந்து கிளம்பி வர்றாங்க. நான் முன்கூட்டியே போயிட்டேன். சாமி ஆர்ட்ஸ் காலேஜில் இருக்கார். நான் கிட்டத்தட்ட போய் ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு அவங்க வந்தாங்க. வாப்பா ஏப்பா அந்த கீரை டவுன் பஸ்ஸில் கொடுத்தானே அரைச்சி குடிச்சிட்டியாக்கா, கல்லீரல் மண்ணீரல் புற்றுநோய் என்னென்னமோ ஆ எல்லாம் சரியாச்சு போல. அடே அவன் சந்தோஷமாக நடந்து வர்றான். அன்னைக்கு என்னமோ கொக்கா ஏ கொக்கான்னு வந்தா, ஏப்பா சீக்கு கோழி மாதிரி வந்தா இன்னைக்கு என்னப்பா துள்ளி கூச்சி வர்றா, பாறை புரட்டுப்பா அப்படின்னு சொல்ல, அங்கனக்குள்ளே எங்கன பாறை கிடக்குன்னு அவர் தேடினாரு. இந்த பட்டியங்களை தாப்பா அப்படின்னா அங்கனக்குள்ள ஒரு பட்டியங்கள் கிடந்துச்சு அந்த ஆர்ட்ஸ் காலேஜுக்கிட்ட. நான் சொன்னேன், சாமி அவரே நீ என்ன சாமி சொல்கிற, ஆ அந்த வியாதியெல்லாம் குணமாயிருச்சு, இந்த பாறையை பரட்டுறதுல அது கொஞ்சம் உடம்பு முடியலைங்கிற வியாதி குணமாயிருச்சு சாமி, பாறையை பரட்டினா என்ன, அப்போ அவனால் பரட்ட முடியுமில்ல. ஏன்னா அவர் பரட்டிட்டார். அந்த ஆர்ட்ஸ் காலேஜில் அந்த பாறையை பரட்டி சாமிக்கு பக்கத்தில் போட்டார். ஆ சரி சாமி, இப்போ வந்தால் இன்னும் நாலு பேர் உட்காரலாம்ல, அதுக்குத்தேன் சாமி. வியாதியெல்லாம் நமக்கு ஒன்றும் கிடையாது சாமி, புற்றுநோய் அது இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சந்தோஷமாக இருங்க. பிள்ளையெல்லாம் கல்யாணம் பண்ணுவீங்க, பேரம்பேத்தி பார்ப்பீங்க, பையனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணுவீங்க, பேரம்பேத்தி பார்ப்பீங்க, நீண்ட ஆயுளோடு இருப்பீங்க சாமி, ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வச்சார். நானும் கூட போயிருக்கேன், எனக்கும் விபூதி கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வச்சார். அப்புறம் சந்தோஷமாக எல்லாரும் கிளம்பி வரும்போது, சாமி கொஞ்சம் நில்லுங்க சாமின்னு திரும்ப சாமி கூப்பிட்டாரு. அப்போ என்ன சாமி அப்படின்னு அவர் கேட்க, சாமி எனக்குள்ளே உட்காந்துருக்கவங்க இப்போ என்ன ஏழு எட்டு பேர் இருக்குமா, ஒரு ஏழு எட்டு பேர் தான் இருந்தாங்க, உங்களோட சேர்த்துக்குங்க, அது பதிமூணு சாப்பாடு அந்த பேப்பரை கொடுத்து வாங்கிட்டு வாங்க சாமி, உங்கள்கிட்ட பேப்பர் இருக்குல்ல, ஆ சந்தோஷமாக பேப்பர் இருக்குது சாமி, இவனை கூட்டி போங்க, இவனுக்கு தெரியும் சாப்பாடு வாங்குற இடம் அப்படின்னா. நான் நான் கூட போய் எப்பவும் சாப்பாடு வாங்குற இடத்துல பதிமூணு சாப்பாடு, இதை பதினஞ்சா வாங்கினோம். வாங்கி கொண்டாந்து சாமிகிட்ட கொடுத்து எல்லாருக்கும் சாமியை இலையை கொடுத்து, டேய் பரிமாறுங்கடா, டே சிவா பரிமாறுறான்னு அங்கே உள்ள சிவாவை சொல்லி பரிமாற சொல்லி எல்லாரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சுட்டு, சாமி கருமா தொலைஞ்சிருச்சு சாமி, ஆ போயிட்டு வாங்க சாமி, நீ ஒன்றும் பயமில்லை, சாப்பாடை வாங்கி கொடுத்தீங்கல்ல, கர்மா முடிஞ்சு போச்சு. இந்த கர்மா நோய் சாமி, இதெல்லாம் அந்த புற்றுநோய், குஷ்ட நோய், டிபி, இதெல்லாம் கர்மா நோய் போயிடுச்சு, போயிட்டு வாங்க, உங்களுக்கு அந்த முருகப்பெருமான் துணையாக இருப்பார் சாமி. இந்த மூட்டையும் இருப்பேன், முருகன் இருக்க இடத்துல போல மூட்டை இருப்பேன், மூட்டை இருக்க இடத்துல முருகன் இருப்பேன், போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எங்களை அனுப்பி வச்சார். அப்போ எனக்கு ஒரு இந்த பாட்டு என்ன போச்சு, திரும்ப திருவாசக பாட்டு, அதாவது கருடக்கடியோன் காண மாட்ட கழல் சேவடி எனும் பொருளை தந்து இங்கு என்னை ஆண்ட பொல்லா மணியேயோ இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கூவிக்கொள்ளும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. இந்த பாட்டு தாங்க மணிவாசகர் பாடின, மாணிக்க வாசகர் பாடின இந்த பாட்டு தாங்க எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஏன் இந்த பாட்டு எனக்கு ஞாபகத்துக்கு வரணும்னு கேட்குறீங்களா? கருடனை கொடியில் கொண்டிருக்கும் திருமாலும், அதாவது கருட வாகனத்தோன் திருமால், அவனுடைய கொடியில கருடன் இருப்பார். கருடனை கொடியில் கொண்டிருக்கும் திருமாலும், அவரை காண முடியாத திருக்கழல் அணிந்த அந்த திருவடி பாதம், அந்த திருவடி பாதத்தை எனக்கு தந்து என்னை ஆட்கொண்ட மாணிக்கமேங்கிறார். அப்ப சாமியும் இப்ப என் நண்பரை காப்பாத்தாங்க பாருங்க, சாமியை பார்க்க முடியல, ஆனாலும் பாருங்க யாரோ ஒரு முதியோர் வடிவத்தில் வந்து கீரை மாதிரி ஒரு பச்சளையை கொடுத்து அந்த கல்லீரல் புற்றுநோய் எண்பது பர்சன்ட் பரவன புற்றுநோயை குணப்படுத்தி அந்த அன்பரை ஆட்கொண்டு கூட்டி வந்த என்னையும் ஆட்கொண்டு விலைமதிப்பற்ற மாணிக்கம் போல் நம்ம சாமி இருக்கார் இல்லையா? இதெல்லாம் யாருக்குங்க வரும்? இவர் சாமியை பார்த்ததில்ல, சாமியை நேரில் பார்த்து பேசுனதில்லை, சாமியை பார்க்க கடைசி முறை தான் வியாதி முத்துன பிறகு தான் வந்தார். சாமியை இப்போ காண முடியலை. ஏதோ ஒரு முதியோர் வடிவத்தில் வந்து பச்சளையை கொடுத்து இந்த வியாதியை குணப்படுத்துறாரு பாருங்க. உலகப்பற்று எனும் அறியாமை இருளை விட்டுவிட்டு இங்கே வா என்று வீட்டுளருக்கு என்னை அழைக்கும் திருவருளை பெற ஆசைப்படுகிறேன்னு இவர் நினைச்சார் போலங்க. இந்த மணிவாசக பெருமான் சொன்னது மாதிரி அறியாமைங்கிற இருளை விட்டுட்டு உன் திருவடி கீழ் வரணும்னு என் நண்பர் ஆசைப்பட்டார் போல. அதனால அவரை சாவுலேருந்து காப்பாற்றி சாமி எவ்வளோ பெரிய நன்மைகளை இங்கே பண்ணியிருக்கார் பாருங்க. பண்ணி அவருக்கு மறுவாழ்வு கொடுத்து புனர்ஜென்மம் எடுக்க வைத்து குழந்தைகளுக்கு அப்பாவை கொடுத்து மனைவிக்கு கணவனை கொடுத்து தாய்க்கு பிள்ளையை கொடுத்து எவ்வளோ பெரிய கருணை பாருங்க. இந்த கருணை கடல் சிவபெருமானுக்கும் சிவபெருமானாக இருக்கணும், சாமிக்கு தாங்க இருக்கும். அதனால சாமியை பார்க்காமலே சாமியை குருவாக நினைத்தவருக்கு அருள் தந்து அவர் உயிரை காத்து அவருடைய கல்லீரல் புற்றுநோயை குணமாக்கிய எங்களது சர்க்குருநாதர் மூட்டை சாமி திருவடி கலலை படிந்து இந்த வீடியோவை இத்துடன் முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.